ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு நிச்சயம் தீர்வு உண்டு. என் தங்கமே, உனக்கான ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். இன்று இரவுக்குள் நல்ல செய்தி உன்னிடத்தில் கிடைத்துவிடும். நம்பிக்கையோடு கேள். சோகமே வாழ்க்கையாக நினைத்து கொள்ளாதே. உன்னுடைய வீழ்ச்சி என்பது வாழ்க்கையின் முடிவில்தான் இருக்க வேண்டும், வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அதாவது யானைக்கு கரும்பு தோட்டமே தேவைப்படுகிறது, எறும்புக்கு சக்கையே போதுமானதாக இருக்கிறது. நீ தோட்டம் கிடைக்கும் போது யானையாக இருக்கணும், சக்கை கிடைக்கும் போது எறும்பாக இருக்கணும். வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. கவலைகளை மறந்துவிடு, நிம்மதியாக இரு. நிச்சயமாக விடியும். உன் வாழ்க்கையில் நல்ல விடியல் ஏற்படும். வாழ்க்கையில் சாதித்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறது தானே? இருக்கிறதா இல்லையா தங்கமே? இருக்கணும். ஒரு சில நேரம் வாழ்க்கையில் தவறுகளை செய்ய பயப்படக்கூடாது. ஏன்னா தவறுகளில் இருந்துதான் நீ கற்றுக்கொள்ள முடியும். எந்த இடத்தில் இருக்கின்றோம், என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்பது முக்கியமல்ல. எங்கு இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கிறோமா என்பதுதான் முக்கியம். உனக்கு தடைகள் பல வந்தாலும் தாவி சென்று விடு. சோதனை காலத்தை தூக்கி போட்டுட்டு சாதனை காலத்தை நோக்கி அடியெடுத்து வை. உயிர் போகும் தருணத்தில் கூட சாதனை என்ற ஒன்று இல்லாமல் ஒரு அடியுட எடுத்து வைக்க முன்வராதே. நீ யார் என்று இந்த உலகிற்கு காட்டப்படும் நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை, கூடிய விரைவில் வர உள்ளது. நீ உயர்ந்து கொண்டுதான் இருப்பாய். ஆனால் உயரும் போது சில விமர்சனங்கள் வரும். அதை பொருட்படுத்தாமல் இருந்தால் வெற்றியும் புகழும் உனக்கு சொந்தம், நிச்சயமாக உனக்கு சொந்தம். தெரியாத விஷயங்களை தயவு செய்து பேசாதே. நீயாக முடிவெடுத்து கொள்ளாதே. புரியாததை புரிந்து கொள்ள முயற்சிக்காதே. ஒரு சிலர் தற்பெருமையை தானாக ஏற்படுத்தி கொள்ளார்கள். எதிலும் முந்திக்கொண்டு செல்கிறார்கள். தெரியாததை கேட்க தயங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ அப்படி இருக்கக்கூடாது. உனக்குள் இருக்கும் உன்னை அறியணும். சங்கடங்கள் வரும்போது நீ நிச்சயமாக தடுமாறக்கூடாது. காலம் இலையுதிர் காலம், இனி வரும் காலம் வருங்காலம். காலில் விழுந்தால் இந்த சாயின் கருணை உன் வரமாகும். கால் இல்லாமல் வீழ்ந்தால் என் மூச்சு நிச்சயமாக உன் பேச்சாகும். தங்கமே, உன் வாழ்க்கையானது உன் எண்ணப்படியே நிகழும். அதனால் எண்ணத்தை எப்போதும் நல்லபடியாக வச்சிக்கும். நான் சொல்வதையெல்லாம் நிச்சயமாக நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையோடு சொல்கிறேன். நீ கனவு காண்பது உனக்கு கிடைத்தே தீரப்போகிறது நிச்சயமாக.
ஊக்கத்தோடு வேலை பார்க்கிறாய். நிறைய நிறைய மனிதர்களை, பலவிதமான மனிதர்களை சந்தித்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொருவரும் எப்படி என்று கண்டுகொண்டாய்தானே? எல்லா சூழல்களிலும் உடனடியாக ஒரு முடிவெடுத்து ஏதோ ஒன்றை செய்தாக வேண்டியம் என்பது அவசியமில்லை. அந்த சூழலை இனிமையாக்க என்ன செய்யலாம் என்று யோசி. உன்னிடம் இருந்து வெறுப்பு வார்த்தைகள் வெளிவரக்கூடாது. எதையும் எதிர்க்க வேண்டாம். இவர்கள் இப்படித்தான் என ஏற்றுக்கொள். என்றாலும் அவகாசம் கிடைக்கும் போது உன்னுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்திவிடு. மன மகிழ்ச்சிக்கு எப்போதும் குறைவே இருக்காது. நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ. எப்போதும் குறை இருக்காது. கடல் பெரியதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. என்றாலும் சந்தோஷங்கள் தருவது என்னவோ சின்ன சின்ன அலைகள் தானே. நீ கேள்விப்பட்டிருப்பாய், வெற்றி வேண்டுமா போட்டுப்பார் எதிர்நீச்சல் என்று. வாழ்க்கை என்னும் அலைகடலில் உன்னை முன்னேற விடாமல் பின்னிழுக்கும் அலைகளாக சில விஷயங்கள் இருக்கிறது, நிச்சயமாக இருக்கிறது. நீ தோல்வி அடைந்து விட்டால் உன்னுடைய உறவினர்களோ நண்பர்களோ என்ன சொல்வார்கள் என்ற நினைப்பை தூக்கி தூர எறிந்துவிடு. யார் என்ன சொன்னாலும் உனக்கு நீயே சொல், இதை விட சிறப்பாக என்னால் செய்ய முடியும் என்று நம்பி களத்தில் இறங்கு. இந்த வாய்ப்பு இல்லை என்றால் என்ன, இன்னொரு வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது என்று நினைச்சிக்கோ. அந்த வாய்ப்பு நிச்சயமாக உனக்கு பிரகாசமாக இருக்கும். நிச்சயமாக பிரகாசமாக இருக்கும். நிஜமாகவே எந்த மனது நல்லது நினைக்கிறதோ அந்த மனதிற்கு நல்லதே நடக்கும். எந்த மனுஷன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அந்த மனுஷன் நன்றாகவே இருப்பான். நிராசையாகி போனாலும் பரவாயில்லை, எப்போதும் உயர்ந்த இலக்குகளை குறிவச்சிக்கோ. விதி ஒரு கதவை மூடும்போது நம்பிக்கை இன்னொரு கதவை திறக்கும். தூக்கி எறியப்படும் தருணங்களில்தான் சிறகை விரிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்புகள் விலகும் போது அதை எண்ணி கவலைப்படாது. எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இன்று இரவுக்குள் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. என் செல்வமே, மனசு சந்தோஷமாக வச்சுக்கோ. மனசு சந்தோஷமாக இருக்கும்போது உன் பாதைகள் பற்றிய பயமே தேவையே இல்லை. எனவே சந்தோஷமாக இரு. எப்போதும் செய்ய முடியாத வேலையை செய்யவே முயற்சி செய். ஏன்னா அப்போதுதான் அதை எப்படி கற்றுக்கொள்வதென்று உனக்கு தெரியும். எவ்வாறு செய்வதென்று கூட கற்றுக்கொள்ள முடியும். நம்பிக்கை மட்டும்தான் உன் பயத்தை விட வலிமையானது. நம்பிக்கை கொள், வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கையில் செய்யும் மிகப்பெரிய தவறே தவறு நடந்துவிடும் என்று நீ பயப்படுவதுதான். நீ எதை தொடர்ந்து செய்கிறாயோ அதுதான் ஆகும்.
தவறுகளிலிருந்து மீண்டெழுந்து பின் நிகழ்வதுதான் வெற்றி. கவலைப்படாதே. தோல்விக்கு ரெண்டே ரெண்டு காரணம்தான் இருக்கும். ஒன்று, யோசிக்காமல் செய்வது. ரெண்டு, யோசித்த பின்னும் செய்யாமல் இருப்பது. நீ உன் அன்றாட பழக்கங்களை பழக்க வழக்கங்களை சிலவற்றை மாற்றிக்கொள்ளாமல் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை நிச்சயமாக நீ எதிர்பார்க்க முடியவே முடியாது. ஒரு சில செயல் உனக்கு மகிழ்ச்சியை தராமல் போகலாம். ஆனால் எதையுமே செய்யாமல் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாதே, வாய்ப்பு இல்லை தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சிக்கோ, தன்னம்பிக்கை உடையவர்கள் ஒவ்வொரு பிரச்சனையிலும் உள்ள வாய்ப்பை பார்க்கிறார்கள். நம்பிக்கை இல்லாதவர்களோ ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள பிரச்சனையை பார்க்கிறார்கள். உன் வாழ்க்கை காலத்தினால் வரையறைக்கு உட்பட்டது. அதை மற்றவர்களை குறை சொல்வதில் வாழ்ந்து வீணாக்கக்கூடாது. ஒவ்வொரு நிமிடமும் நீ என் பிள்ளை நல்ல பண்போடு வாழ்வதில் அக்கறையாக இருந்தாலே எந்த நேரமும் நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். இன்றைய தினத்தை புதிய நாளாக மாற்று. நிச்சயம் இன்று இரவுக்குள் ஆக்கப்பூர்வமான பொழுதாக இருக்கும். கவலையை மறந்துவிடு. கவலையை தீர்க்க வேண்டுமென்றால் அதன் ஆணி வேரை கண்டுபிடிக்கணும். பேச வேண்டிய நேரத்தில் மட்டும் பேசினால் உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். தன்னம்பிக்கை இருந்தால்தான் குறுகிய வட்டத்திலிருந்து வெளியில் வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியும். சவால்களை தைரியமாக எதிர்கொண்டால் உன் மனம் உறுதியடையும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.